வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து கண் குறைபாடுகள், அதை பத்தி தான் பார்க்க போறோம். இது பெரும்பாலான இன்றைய சூழ்நிலையில சின்ன குழந்தையிலிருந்து, பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரையிலுமே இந்த பிரச்சனை இருக்கு, கண் குறைபாடுங்கிற கூடிய ஒரு ப்ராப்ளம். இந்த குறைபாடுக்கு வந்து எப்படின்னா, அந்த தசை நார்களோ அந்த நரம்புகள்ல சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால வந்து அந்த நரம்பு தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான் இப்போ பார்க்க போறோம். அது எக்ஸசைஸை வந்து பார்ப்போம். எக்ஸசைஸ் பார்க்கணும்னா கண்ணாடி போடுறதா கண்ணாடி ஃபர்ஸ்ட் கழட்டிடுங்க. எப்பயுமே நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்குங்க, ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய ரைட்டு கண்ணு வந்து என்னன்னா நம்ம ரைட்டு கட்டவிரல் நகத்தை பார்க்கணும், லெஃப்ட் வந்து லெஃப்ட் கட்டவிரல் நகத்தை ஸ்ட்ரைட்டாக உட்காந்து நம்ம நெஞ்சுக்கு நேராக, அவங்கவுங்க நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிட்டு இந்த கை வந்து இப்போ மேல் நோக்கி போக போகிறோம். இந்த மூவ்மெண்ட் அப்வர்டு, ஒன்று ஷார்ட்டாக வச்சுக்கோங்க, லாங்கில் வச்சுக்கோங்க. லாங்கில் வச்சுட்டு இந்த அப்வர்ட் மேல் நோக்கி பார்க்குறோம். நம்மளோட கண் விழி மட்டும்தான் மேல் நோக்கி போகணும். அது கீழ் நோக்கி வரும்போது கண் விழி மட்டும்தான் வரணும். பாடியில் வந்து ஹெட்லையோ எந்த விதமான மூவ்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு 20லேருந்து 25 டைம் டெய்லி செஞ்சு வாங்க. அப்பப்போ வந்து எப்படின்னா லேட்டர் அவுட்வேர்டாக கண் இப்பயுமே என்னன்னா கண் விழி மட்டும்தான் வந்து போகணும், அவுட்வேர்டாக போகணும். ஹெட்லேயோ உடம்புலையோ எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் மூவ்மெண்ட் இந்த இடத்துல அப்படி போகிறோம், மேல் நோக்கி திரும்ப கீழ் நோக்கி, மேல் நோக்கி போகிறோம், திரும்ப கீழ் நோக்கி. இப்போ இந்த சைடு, இப்போ வந்து இன்வர்டாக கண்ணுக்கு அப்படின்னா இந்த புருவம் இப்படி இப்படி போகிறோம். இப்போ இந்த பக்கம், இப்போ வந்து இதுலேயே வந்து கண்ணில் சர்க்கிள் போடுற மாதிரி நல்லா ஒரு லாங் சர்க்கிளாக போட்டோம்னா, கொஞ்சம் பெரிய சர்க்கிளாக போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ரொட்டேட் பண்ணுறது. கிளாக் வைஸில் போடுங்க, அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ் இந்த சர்க்கிள் மூவ்மெண்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம கண்ணே வந்து உள்நோக்கி பார்க்குற மாதிரி பாருங்க. நல்லா கண்ணை விழிச்சிட்டு உள்நோக்கி பார்க்குற மாதிரி அதை பண்ணுங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் பண்ணுங்க அதை ஒரு உள்நோக்கி பார்க்குற. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு விழிகளுமே வந்து புருவ மத்திய பார்க்குற மாதிரி கொண்டு வாங்க. புருவ மத்திய பார்க்குற மாதிரி கொண்டு வரணும். இது மாதிரிலாம் செஞ்சு வரும்போது தசை நார்கள் அந்த நரம்புகள் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுன்னா நம்ம கண் குறைபாடுகள் ப்ராப்ளங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. சில மாதங்கள் ஆகும். உடனே நம்ம இன்னைக்கு ஒரு 4 நாள் பண்ணிட்டு 10 நாள் பண்ணிட்டு ஒன்றும் ரிசல்ட் இல்லைங்கிறத எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து பண்ணணும். இது மாத கணக்கில் பண்ணும்போது தான் இந்த சேஞ்சஸ் ஏற்படும். இதை வந்து தொடர்ந்து செஞ்சீங்க, இதோட பயன்களை எங்களுடைய கமெண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.